பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ம்.
மாந்திரிகத்தினால ஒரு உயிரை வந்து பறிக்கவும் முடியும்.
ம்.
போகக்கூடிய உயிரை வந்து கொஞ்ச நாளைக்கு டாக்டர்ஸ் வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணி நிப்பாட்டுறாங்களோ அந்த மாதிரி நிப்பாட்டவும் முடியும்.
ம். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நிறைய படத்தில் பார்த்துருக்கேன், இந்த மாந்திரீகத்தால் பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்களோட வாய்ஸ் டோனே மாறிடும். ரொம்ப அவங்களோட வாய்ஸில் பேசாமல் ரொம்ப ஒரு மாதிரி பயமான இருக்கும் அவங்க வாய்ஸில் பேசும்போது. ஸோ இதெல்லாம் உண்மையிலே மாந்திரீகத்தில் இப்படி நடக்குமா, இல்லை படத்தில் அந்த மாதிரி காட்டுறாங்களே?
உயிரிட இல்லாத டெட் பாடியை கொண்டு வந்து உயிர் கொடுங்கனாக்கா யாராலையும் கொடுக்க முடியாது.
ம்.
அதே பல நூற்றாண்டுகள் முன்னாடி சித்தர்கள் வந்து நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் செஞ்சு காட்டியிருக்காங்க.
ம்.
அனுபவபூர்வமாக அது எழுதி வச்சுருக்காங்க.
ம். ம்.
அதுதான் பிராணாயாமம் பண்ணும்போது ஓம் மந்திரம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அப்போது ஒவ்வொரு பீஜ மந்திரத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. இருக்காது.
ம்.
கணவன் மாதிரி விட்டு போயிடுவாங்க, இல்லை விடோவாக இருப்பாங்க, இல்லை ஒரே குடும்பத்தில் ஒரு வருஷத்தில் நாலஞ்சு பேர் இறந்து போகிறது, ஸ்கின் கலர் வந்து டோட்டலாக மாறுறது மாறுதுன்னா அவங்க நல்லா நிறமாக இருப்பாங்க, அது கருப்பாக கொண்டுட்டு வந்து விட்டுரும்.
ம். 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 ம்ஹ்ம்.
சரிங்களா? அதே மாதிரி அவங்களுக்கு இல்லை வந்து யக்ஷினியா, மோகினியா, இல்லை வந்து எப்படி சொல்கிறதுனா குட்டி சாத்தானா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியாது.
ம். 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 ம்.
இதில் எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
ம். ம். ம்.
அதுக்கேற்ற மாதிரி மாறுவான் இவன்,
ஆ, அதுதான் மேம். அதுக்கேத்த மாரி மாறுவாங்க.
மாறுவான்.
ஓகே.
ஈஸியாக நம்மகிட்ட அனுப்பக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா மனிதர்களோட ஆன்மா.
ம்.
ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடியது மனிதனால் ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி, அது ஆன்மாக்கள் தான் கட்டுப்படும்.
ம்ஹ்ம்.
அதுதான் பேயின்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
ம்.
கண்திருஷ்டிக்கு ஈஸியான பரிகாரம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, வாரத்தில் ஒரு நாள் எலுமிச்சம்பழம் நறுக்கி போ போடுறதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும்.
ம். ம். ம்.
அது ராகு காலத்தில் செய்யலாம்.
ஓகே. ம். ம்.
சரிங்களா? ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கிறவங்களோ இல்லை குடும்ப தலைவராக இருக்கிறவங்களோ இந்த எலுமிச்சங்கனி வாங்கிட்டு வந்து இறைவன்கிட்ட வச்சுட்டு அதில் வந்து நசி நசி அப்படிங்கிற ஒரு ஆயத்தை மட்டும் எழுதிட்டு, சரிங்களா, வீட்டுக்கு வாசப்படியில் கொண்டுட்டு வந்து வாசப்படியை இறக்கி நம்ம கொண்டுட்டு போய் முச்சந்திலாம் நறுக்கி போட்டு வர வேண்டியதான்.
ம். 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 ம்.
தகடு தகடில் மெயினாக தகடுன்னு வரும்போது பலவிதமான தகடுகள் இருக்குது. வெள்ளி தகடு இருக்குது, தங்கத்துலேயும் தகடு இருக்குது, செப்பு தகடு இருக்குது.
ஓகே. ம். ம்.
சரிங்களா? அதே மாதிரி இந்த காகித தகடுங்கிறது இருக்குது. காகித தகடுங்கிறது அப்பந்தே மன்னர்கள் ஓலைச்சுவடி எழுத பயன்படுத்தியிருக்கிற தகடு.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அப்போது அதிகமாக கெட்டு போகாத ஒரு விஷயம் செம்பு தகடு.
ம். ம்.
செம்பு தகடில் எழுதுகிற மேட்ரு தான் முக்கியம்.
ம். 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 ஓகே.
வெறும் தகடு வந்து வேலை செய்யாது.
ம்.
அதில் என்ன விஷயத்துக்கு யாருக்காக நம்ம எழுதுகிறோம்.
ம். ம். ம்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
போன பதிவில் வந்து மாந்திரீகம் தாந்திரிகம் பற்றி நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருந்தேன் மேம். ஸோ அது வந்து மக்கள்கிட்டே வந்து ரொம்பவே நல்லா போய் சேர்ந்துருக்கு மேம்.
மகிழ்ச்சிமா.
ஸோ அதை சார்ந்து இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது மேம். முதல் படியாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த jothidam, manthrigam மற்றும் arulvaaku இது மூன்றுமே ஒன்று நினச்சிட்டு இருக்காங்க மேம். ஸோ இது வந்து மூணுமே ஒன்றா இல்லை வேர்கள் வேறுபாடுகள் இருக்கா மேம்?
jothidam என்பது பாரம்பரியமாக வந்து ஜாதகத்தை கணிக்கக்கூடியது, சரிங்களா? டேட் ஆஃப் பர்த் வச்சு அந்த ராசி கட்டங்கள் பார்த்து, சரிங்களா, கிரகங்கள் அந்த நேரத்துக்கு எங்கே இருக்குது, சரிங்களா, அதை பார்த்து கணிச்சு அவங்க இந்த நேரத்துக்கு இது நடக்கும், இத்தனை நாளில் இது ஒரு பிளானட் வைஸ் மாறும்போது, இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ராகு கேது மாறுது, சனி வருது, குரு பயிற்சி வருது, சரிங்களா, அந்த மாதிரி பயிற்சிகள் நடக்கும்போது மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதை அவங்க ஜாதகமாக கணிச்சு தராங்க. இதுதான் jothidam, சரிங்களா? அதே மாதிரி வந்து arulvaakuங்கிறது வந்து எல்லாருக்குமும் வரக்கூடியது கிடையாது. மெயினாக ஒரு கான்செப்ட் என்னென்னா, ஒரு கோயில் வச்சுருப்பாங்க, அதில் வந்து சாமி ஆடி, நான் வந்து சாமி ஆடி தானாக arulvaaku வருது, arulvaaku சொல்கிறேன் அப்படின்ட்டு arulvaaku சொல்ல ஆரம்பிப்பாங்க. இதில் மெயினான கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். arulvaakuங்கிறது நம்ம ஜோதிடத்துக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னா ஆகாது, சரிங்களா? இவனுக்கு வந்து இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து நேரங்கள், அதை கிரகங்கள் மாறுபாடு நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அது படிப்பறிவாளி இல்லாதவனுக்கு என்ன தோணும்னா, நான் அந்த சாமிகிட்ட போனேன், ஒரு வாரம் டைம் சொன்னாங்க, எனக்கு மாறிடுச்சு அப்படிம்பாங்க, சரிங்களா? அப்போ என்ன நடக்கும், கிரகங்கள் மாறி இருக்கும், அவனுக்கு நல்ல டைம் ஆரம்பிச்சிருக்கும். அப்போ இவனுக்கு என்ன ஆகும்னா, அவங்க சொல்கிறதும் இவனுக்கு நடந்திருக்கிறதும் கரெக்டாக மேட்ச், சரிங்களா? அப்போது இதில் கன்ஃபியூஷன் வேண்டாம். jothidam என்பது வந்து கிரகங்கள் குறிப்பிட்டு டேட் ஆஃப் பர்த் மேட்ச் பண்ணி கணிக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? அதே மாதிரி arulvaakuங்கிறது வந்து நம்மளுக்கு சின்ன சின்ன கோயில்கள் வச்சு அவங்க சொல்லிக்கிட்டு வர்றது, அது பாரம்பரியங்கிறது நம்ம எடுத்துக்கக்கூடாது, அது உண்மையும் கிடையாது, புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு தெய்வம் உடம்புல வருது அப்படின்னா இது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம், ஓகேங்களா? நம்ம சாதாரண ஒரு மனிதன், மனிதனுக்குள்ளே வந்து ஒரு தெய்வம் வருது அப்படின்னா இது ஏற்றுக்க கொள்ள விஷயம் கிடையாது. அதே மாதிரி வந்து அவங்க கேரக்டர் வைஸ் மாறி வந்து அவங்க சேஞ்ச் ஆகி சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது நான் சொன்ன மாதிரி கிரகங்கள் மாறும்போது அவங்க சொல்லியிருக்கிற ஒரு மாதமோ மூணு மாதமோ அது அவங்களுக்கு மாற்றங்கள் நடக்கும், உண்மைன்னு தோணும், புரியுதுங்களா? அப்போ நான் அவர்கிட்ட போய் கேட்டுட்டு வந்தேன், எனக்கு இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லியிருந்தாரு, நடந்துட்டுருக்கு. அப்போ ஏன் நடந்துட்டுருக்கு? இவனோட பர்த் வைஸ்க்கும் அவர் சொன்னதுக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகிருக்கும், அதனால அது நடந்துக்கிட்டு இருக்கும், சரிங்களா? அது உண்மை கிடையாது. மாந்திரீகங்கிறது இது ரெண்டுக்குமே வேறுபட்ட விஷயம், சரிங்களா? மாந்திரீகங்கிற கான்செப்ட் போகும்போது இது என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து முன்னோர்கள், அதாவது நம்ம சித்தமார்கள் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஒரு மன்னன் வந்து போருக்கு போகணும் அப்படின்னா எனக்கு இப்போ நேரம் நல்லா இருக்கா, அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் jothidam பார்ப்பாங்க. ஜோதிடம்னா அந்த கிரகங்கள் நம்மளுக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறது முதல்ல பார்ப்பாங்க. அடுத்து நம்ம போனால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்த அதில் குறிப்பிடுவாங்க. இப்போ இவரோட பர்த்துக்கு கரெக்டாக வந்து இவருக்கு சூரிய தசை நடந்துட்டுருக்கு, சூரியன் வந்து வக்கரமாக இருக்கார், நல்லா சாதகமாக இருக்குது, பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அப்போ அந்த நேரத்துக்கு ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது மாந்திரீகத்தில் சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த கணிச்சு ஒரு மேஜிக்கல் விஷயமாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் தான். இப்போ உனக்கு கெட்டது இன்னொரு வாரத்தில் கெட்டது நடக்க போகுது அப்படின்னா அது நடக்காமல் நீ அந்த இடத்துக்கே போக விடாமல் நம்ம தடுக்கிறது தான் மாந்திரீகம் சம்மந்தப்பட்டது. புரியுதுங்களா? இப்போ நீ அந்த இடத்துக்கு போனால் ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னு தெரியும், இந்த நேரத்துக்கு இந்த நொடிக்கு ஆக போகுதுன்னு தெரியும். அப்போ இவன் என்ன சொல்லிடுவா, நீ இந்த நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு என்ன பண்ணு, நீ அந்த சைடு போகாத, இல்லை வேகமாக வண்டி ஓட்டாத, கொஞ்சம் பொறுமையாக வண்டி ஓட்டு, இல்லை யாருக்கிட்டேயும் வாய் கொடுக்காத, அந்த மாதிரி விஷயங்களை தடை பண்ணி சொல்லுவாங்க. மாறுபட்ட விஷயங்கள் செய்வாங்க. ஓகேங்களா? அது மாறுபட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது மேஜிக்கல் ஆற்றல் இல்லை, மூலிகைகள் கொண்டு செய்யக்கூடியது தான். சரிங்களா? மூலிகைகளுக்கும் மாந்திரிகத்துக்கும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது. அதே மாதிரி வைத்தியத்துக்கும் மாந் இந்த மாந்திரிகத்துக்கும் கனெக்டிவிட்டி இருக்குது. சரிங்களா? நம்ம உடம்புல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்மளுக்கு காய்ச்சல் வருது, சளி பிடிக்குது, ஓகேங்களா? எல்லா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பாடிக்கும் என்ன தேவை? எனர்ஜி தேவை. அப்போ அந்த எனர்ஜிங்கிறது வந்து ஒரு ஒரு நேரத்தில் ஹையாக இருக்கும், ஒரு நேரத்தில் லோவாக இருக்கும். நம்மளுக்கே தெரியும். டெம்ப்ரேச்சர் ஹையாச்சுன்னா என்ன ஆகும்? நம்மளுக்கு வந்து அதிகமாக ப்ரெஷர் ஏறும், உடம்பு சூடாகும், நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன் அப்போ ப்ரெஷர் ஏறுது? நம்ம நார்மலான மனுஷன் தானே, உடம்புல எப்படி சூடு ஆகுது? இது யோசிக்கணும் இல்லையா? அப்போது நம்ம உடம்புல வந்து ஆக்ஞா சக்கரஸ் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? அதுவும் ஏழு ஆக்ஞா சக்கரம் இருக்குது. அந்த ஒவ்வொரு சக்னா சக்கராஸ்க்கும் வந்து பஞ்சபூதங்கள் கனெக்டிவிட்டி சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த பஞ்சபூதங்களை சித்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் மாந்திரீக பயிற்சிங்கிறது உண்மை. சரிங்களா? அது எல்லாருக்குமே வராது, எல்லாராலையும் செய்ய முடியாது. ஓகேங்களா? நூற்றில் ஆயிரத்தில் சில பேருக்கு அது பலிக்கும். ஏன்னா பாரம்பரியமாக செஞ்சுட்டு வந்துட்டுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இல்லை முன்னோர்கள் அவங்களால செய்யப்பட்டிருந்தா அவங்களுக்கு அதோட அறிவுகள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன வயசுலேருந்து அவங்க பண்ணியிருக்கிறது அந்த பழக்க வழக்கங்கள் இருந்தாக்கா கற்றுப்பாங்க.
ஓகேவா? இல்லைன்னா அவங்க தலைமுறையில் யாரோ தாத்தா பாட்டி மாமா அந்த மாதிரி யாரோ ஒரு ஏழு பேரில் யாரோ ஒருத்தர் செஞ்சுருந்தாங்கன்னா மாந்திரீகம் இவங்க ஜீன் வயசில் வரும், கண்டிப்பாக வரும்.
ம். ஓகே, ஓகே.
சரிங்களா?
ம்.
மாந்திரீகங்கிறது வந்து ஒரு சித்தர்கள் ஓலைச்சுவடியில் குறிச்சிருக்கிற முறை என்னென்னா சித்து விளையாட்டு அப்படிங்கிறது.
ம்.
ஓகேங்களா? அப்போ jothidam அது கிடையாது.
ம்.
ஓகேவா? arulvaakum இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ம்.
அப்போது மாந்திரீகங்கிறது வந்து தனிப்பட்ட ஒரு விஷயங்கிறது மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். படிச்சு
கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அவங்க வந்து ரொம்பவே தெளிவா புரிஞ்சிருப்பாங்க மேம். அவ்வளோ விலாவரியா எங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா மக்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. என்னென்னா, இப்போ என்கிட்ட சில பேர் வந்து டேட் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
அனுப்பிச்சிட்டு நீங்கள் என்னை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம். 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 ம்.
இது வந்து நம்மளுக்கே சில நேரத்தில் கோவம் கூட வரும். ஆனால் கோவப்படக்கூடாது தான்.
ம். ம். ம்.
ஆனால் நானும் மனுஷி தானே, புரியுதுங்களா?
ம். ஓகே.
அப்போது எங்கேயோ ஒரு மூலையில் உக்காந்துக்கிட்டு நீ என்னை பற்றி சொல்லு அப்படின்னா அது அதிகாரம் பண்ணி வாங்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது.
ம். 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 ம்.
அப்போது உன்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் உன்னோட டேட் ஆஃப் பர்த் கேல்குலேஷன் பண்ணோம்.
ம்.
அப்போது ஒன்று நம்பரு, ஒன்று ஒன்று பஞ்சபூதங்கள் ஆற்றல், ஒன்று ஒன்று கிரகங்கள், மூணு மேட்ச் ஆயிடுச்சா?
ம். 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 ம்.
jothidam பாதி எடுக்கிறோம், மாந்திரீகத்தில் பாதி.
ம். ம்.
நீ எங்கே இருக்க அது பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து கேல்குலேஷன் போடுறோம்.
ம். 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 ம்.
ஓகேவா?
ஓகே.
இன்க்ளூடிங் இதில் என்னன்னா, ஒரு சுருக்கமான விஷயம் சொல்லப்போனால், மாந்திரீகத்தில் வந்து அவன் இன்றைக்கி என்ன ட்ரெஸ் போட்டிருக்கான், என்ன சாப்பிட்டான், காலையில் என்ன சாப்பிட்டான், யார்கிட்ட பேசினா, எத்தனை மணிக்கு அவனுக்கு ஃபோன் வந்துச்சு, இதெல்லாம் சொல்ல முடியும்.
ம். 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 ஓகே. வியப்பா இருக்கு மேம் சொல்லும்போது. இவ்ளோ அக்யூரேட்டாவும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் மாந்திரீகம் மூலியமா.
கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அப்போது இதுக்கு என்ன நம்மளுக்கு என்ன பயிற்சி நம்மளுக்கு தேவை அப்படின்னா, அக்னா சக்கராஸ் இருக்கு இல்லையா, இந்த சக்கராஸ் பஞ்சபூதங்களோட கனெக்டிவிட்டி ஆகணும்.
ம். ம். ம்.
அப்போ இந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு மூலையில் அந்த மனுஷன் உக்காந்து என்னை கேள்வி கேட்குறான்.
ம்.
அப்போ இங்கேருந்து நான் சொல்லணுன்னா இறைவனுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுது.
ம். ம். ம்.
அதுதான் பஞ்சபூதங்கள்.
ம்.
பஞ்சபூதங்கள் அவங்கக்கிட்டேயும் இருக்குது, என்கிட்டேயும் இருக்குது. இதுதான் வந்து நம்மளுக்கு அவங்க என்ன இன்றைக்கி சாப்பிட்டாங்க, இன்றைக்கி எத்தனை மணிக்கு எங்கே போனாங்க, இல்லை நாளைக்கு எங்கே போக போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு கேல்குலேஷன் கொடுக்கும்.
ம். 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 Okay ma'am.
சரிங்களா? அதனால் மக்கள் தெளிவாக புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, jothidam வேறை, சரிங்களா, arulvaaku வேறு, மாந்திரீகம் வேறு.
ம். ம். ஓகே.
மாந்திரீகம் வந்து இது ரெண்டுக்குமே தனிப்பட்டது.
Okay, okay.
ஓகேங்களா?
ம்.
மாந்திரீகத்தினால ஒரு உயிர் வந்து பறிக்கவும் முடியும், போகக்கூடிய உயிரை வந்து கொஞ்ச நாளைக்கு டாக்டர்ஸ் வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணி நிப்பாட்டுறாங்களோ அந்த மாதிரி நிப்பாட்டவும் முடியும்.
ம். ம். ரொம்ப விலாவரியான ஒரு விளக்கம் குடுத்தீங்க மேம்.
இதுதான் உண்மையான விஷயம்.
Okay ma'am. இப்ப அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, நெறைய படத்துல பார்த்திருக்கேன். இந்த மாந்திரீகத்தால பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்களோட வாய்ஸ் டோனே மாறிடும். ரொம்ப அவங்களோட வாய்ஸ்ல பேசாம ரொம்ப ஒரு மாதிரி பயமான இருக்கும் அவங்க வாய்ஸ்ல பேசும்போது. ஸோ இதெல்லாம் உண்மையிலே மாந்திரீகத்துல இப்படி நடக்குமா, இல்ல படத்துல அந்த மாதிரி காட்டுறாங்களா எப்படி மேம்?
இல்லைம்மா, படத்துலங்கிறது வந்து அவங்க வந்து சில பேர் இந்த மாதிரி செய்கிறவங்ககிட்ட அனுபவ ரீதியமாக நம்ம வந்து சர்ச் பண்ணி தான் வந்து ஒரு படத்தை நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறாங்க.
ம் ம்
இல்லைன்னா அவங்க ஏதோ ஒரு விதத்தில் அனுபவப்பட்டிருப்பாங்க.
ஓகே.
ஓகேவா? அந்த அனுபவம் வச்சு தான் ஓகே இது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு ஒரு படத்தை எடுத்திருக்காங்க.
ம் ம் ம்
இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை இது சொன்னேன் இல்லைங்களா, சில பேர் நடிக்கிறாங்க, நடிப்புங்கிறது எங்கே இருக்குது அங்கிறத வந்து இந்த மாந்திரீகம் செய்யக்கூடியவங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
ம் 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 Okay okay. ம் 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 ம்
ஓகேவா? arulvaaku கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்த இப்போது நம்மகிட்ட வந்து ஒரு இறந்து போனவங்களோட ஜாதகத்தை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இவங்க இறந்துருக்காங்களா இல்லை உயிரோட இருக்காங்களாங்கிறது நம்மளுக்கு பஞ்சபூதங்கள் காட்டி கொடுத்துரும்.
ம் Okay ma'am. ம் ம் ம்
சரிங்களா? இதுதான் வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா நம்ம மாந்திரீகத்துக்கு இருக்கிற ஸ்பெஷாலிட்டி.
ஓகே.
அதே மாதிரி வந்து இந்த மாந்திரீகத்தில் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு உயிரை எடுக்கவும் முடியும், ஒரு உயிரை போகக்கூடிய உயிரை தக்க வைக்கவும் முடியும்.
ம் ம் Okay ma'am.
ஓகேவா?
ம்
அதுக்கு ரெண்டுக்குமே ஒரே கான்செப்ட். ஏன்னா நம்ம உடம்புல உயிர் இருக்கணும்.
ம் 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 ஓகே.
ஓகேவா?
ம்
உயிரிடம் இல்லாத டெட் பாடியை கொண்டு வந்து உயிர் கொடுங்கனாக்கா யாராலையும் கொடுக்க முடியாது.
ம் ம் ம்
அது உண்மையும் கிடையாது. அதே மாதிரி வந்து நான் இங்கேருந்து அங்கே பறக்கிறேன், தாவுறேன், இல்லாதது ஒன்று கொண்டு வந்து கொடுக்குறேன்னா இந்த கலியுகத்தில் அது சாத்தியம் இல்லாதது.
ம் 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 ஓகே.
ஓகேங்களா? அதே பல நூற்றாண்டுகள் முன்னாடி சித்தர்கள் வந்து நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் செஞ்சு காட்டியிருக்காங்க.
ம்
அனுபவபூர்வமாக அது எழுதி வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
ஓகேவா? அந்த மந்திரங்கள் பிரயோகம் படுக்கக்கூடாது.
ம்
அதாவது நம்ம ஈஸியாக யாருக்கும் கிடச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஒரு சூக்ஷ்மம் வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
என்னென்னா, இத்தனை மணிக்கு தான் எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு தான் குளிக்கணும்.
ம் ம்
ஒரு மாந்திரீகம் பயிற்சி ப பழகுறவன் வந்து மூணு மணி நேரமும் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும், குளிச்சிருக்கணும், வேறு சிந்தனைகள் இருக்கக்கூடாது.
ம் ம்
அந்த பிரபஞ்சத்துக்கு தேவையான ஊட்டச்சத்து ஊட்டச்சத்து என்னென்னா அந்த லிங்கிங்க்கான மந்திரங்கள்.
ம் ஓகே.
மந்திரங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்குது.
ம் ம் ம்
சரிங்களா? அதுதான் பிராணாயாமம் பண்ணும்போது ஓம் மந்திரம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஓகேங்களா? அப்போது ஒவ்வொரு பீஜ மந்திரத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது.
ஓகே.
அது எந்த அளவுக்கு அவன் ப்ராக்டிஸ் பண்ணுறானோ அந்த அளவுக்கு அவன் உடலில் வந்து மின்சாரமும் அதிகமாகும்.
ம் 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 ஓகே மேம்.
ஓகேங்களா? சில பேர் சொல்லுவாங்கண்ணே, சாவி எங் சாவியை நம்ம டச் பண்ண போனால் சாவி ஒட்டுது அப்படிம்பாங்க.
ம்
அப்போ அவனுக்கு அந்த மின்சாரம் சா சில குழந்தைங்க இப்போ பிறந்திருக்கிற குழந்தைங்களுக்கு நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன்.
ம் ம்
ஓகேங்க. அவன் பல்பு வச்சோம்னா மின்சாரம் எரியும். சில குழந்த உடம்புல வந்து நெருப்பாகவே இருந்துரும்.
ஓகே.
ஆந்திராவில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அந்த மாதிரி.
ம் ம்
எல்லா ரிசர்ச்சும் பண்ணிட்டாங்க அந்த குழந்தைய வச்சு. ஆனால் சில நேரத்தில் அது ஃபயராக அப்படியே எரியும் அந்த உடம்புல, பாடியிலேருந்து, சின்ன குழந்தை, பச்சை குழந்தைக்கு. ஓகேவா? ஏன்னா இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போ அந்த குழந்தை தாய் வயிற்றுல இருக்கும்போது எப்படி இருந்திருக்கும் யோசிக்கணுமா இல்லையா? தாய் வயிற்றுல அந்த சக்தி கிடைச்சிருக்காது. பிரபஞ்சத்துக்கு வந்த பிறகுதான் அதுக்கு அந்த மாற்றங்கள் நடந்தது. அப்போ அது போன ஜென்மத்துல அரக்கனா இருந்திருக்கும், இல்ல கொடூர மிருகமா இருந்திருக்கும், இல்ல வேற ஏதோ தீய காரியங்கள் செஞ்சிருக்கும். அதனாலதான் இப்ப இந்த ஜென்மத்திலயும் அதோட தாக்கங்கள் அதுக்கு காட்ட முடியுது.
Okay okay,
புரியுதுங்களா? அப்ப சின்ன குழந்தை நம்ம யோசிச்சோம்னா நம்ம தான் அடி வாங்குவோம்.
புரியுது.
இதில் வந்து உயிர் கொடுத்து உயிர் எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம வந்து ஒரு பூஜை முறை நம்மளுக்கு நேரடியாக ஒரு மனிதன் இருந்து தான் ஒரு விஷயத்த செய்யணுமா அப்படின்னா இல்லை, நம்ம எங்கே இருந்தாலும் செய்யலாம், செய்ய முடியும். அதே மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரி குரல் மாறுமா, முகம் கலர் மாறுமானா கண்டிப்பாக மாறும்.
ஓகே
ஓகேங்களா? என்னெல்லாம் மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் ஏற்படும்னா, முதல்ல வந்து ஒரு கோடீஸ்வரனாக இருப்பான், சரியா? இல்லை பாரம்பரியமாக ஒரு விவசாய குடும்பமாக இருக்கும், நல்லா செழிப்பாக விவசாயம் வரும். ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐம்பது மூட்டை நெல் எடுத்திருப்பாங்க, அது அப்படியே குறையும். சரிங்களா? ஆண் பிள்ளைங்கள் இல்லாமல் ஆக்கும், வாரிசு இல்லாமல் ஆக்கும், அதிகமான பெண் பிள்ளைகள் பிறக்க செய்யும். சரிங்களா? அந்த பெண் பிள்ளைங்களுக்கும் வாழ்க்கை நல்லா இருக்காது, கணவன் மாதிரி விட்டு போயிடுவாங்க, இல்லை விடோவாக இருப்பாங்க, இல்லை ஒரே குடும்பத்தில் ஒரு வருஷத்தில் நாலஞ்சு பேர் இறந்து போகிறது, ஸ்கின் கலர் வந்து டோட்டலாக மாறுறது. மாறுதுன்னா அவங்க நல்லா நிறமாக இருப்பாங்க, அது கருப்பாக கொண்டுட்டு வந்து விட்டுரும். சரிங்களா? அதே மாதிரி அவங்களுக்கு சூழ்நிலைகள் காசு பணத்துக்கு பஞ்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தீராத வியாதிகள் கொடுக்கும்.
ஓகே,
மெயினான கான்செப்ட். ஓகேவா? தீராத வியாதிகள்னா நம்ம எடுத்துக்க வேண்டியதான், படுத்த படுக்கையா அவங்கள ஆக்கி விட்டுரும்.
ஓகே,
இது வந்து செய்வினையோட பாதிப்புங்கிறது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ டாக்டர் கிட்ட போனாக்கா நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளுக்குள்ளார இந்த பிரச்சனைகள் கொடுக்கும்.
இப்போ மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டவங்களோட செயல்பாடுகள்லாம் வந்து நம்ம யார் ஏவி விடுறாங்களோ அவங்களோட குரலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க மேம், அது உண்மையா? இப்போ நான் வந்து இதை தான் நினச்சிட்டு நான் உன்னை இதை செய் உன்னை இப்படி தான் நான் பண்ணணும்னு நினச்சி நான் பண்ணிட்டேன், நீயும் அதுக்கேற்ற மாதிரி உன்னோட செயல்பாடுகள் எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது உண்மையா மேம்?
இல்லைம்மா, அந்த அது உண்மை இல்லை. சரிங்களா? ஒருத்தன் வந்து என்னத்தை ஏவி விடுறான் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஓகேவா? அப்போது அவன்கிட்ட நிறைய வெரைட்டி இருக்கும். சரியா? அது வெரைட்டி பொறுத்த மாதிரி அவன் ஏவி விடுவான்.
ஓகே,
அது எப்படி இருக்கும்? அது ஆன்மாவா, இல்லை வந்து தெய்வ தெய்வத்துக்கு சம்மந்தப்பட்டதா, இல்லை வந்து யக்ஷினியா, மோகினியா, இல்லை வந்து எப்படி சொல்கிறதுனா குட்டி சாத்தானா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியாது.
ம், ம். ம்.
இதில் எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
ம், ம், ம்.
அதுக்கேற்ற மாதிரி மாறுவான் இவன்,
ஆ அதுதான் மேம். அதுக்கேத்த மாரி மாறுவாங்க.
மாறுவான்.
ஓகே. ஓகே மேம். சிறப்பு. அது ஒரு டவுட் இருந்துட்டே இருந்தது. நெறைய படத்துல அப்படிதானே இருக்குமே. அவங்க இத தான் நெனச்சுட்டு அவங்க வந்து நெகட்டிவா இந்த மாரி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைப்பாங்க.
இல்லைம்மா, அதாவது நான் ஓப்பனாக சொல்ல போனால் ஈஸியாக நம்மகிட்ட அனுப்பக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா மனிதர்களோட ஆன்மா.
ம். ம். ஓகே. ம்ஹ்ம்.
சரியா?
ம்.
ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடியது மனிதனால் ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி, அது ஆன்மாக்கள் தான் கட்டுப்படும்.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
அதுதான் பேயின்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
ம், ம்.
அதே மாதிரி தான் வந்து அது நம்ம பயன்பாட்டுக்கும் கொண்டுட்டு வரலாம்.
ம். ம், ம், ம்.
வேறு விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, குட்டி சாத்தான், இந்த யக்ஷினிகள், மோகினிகள், இவங்க எல்லாம் வந்து தெய்வத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க.
ம். ம். ம்.
தெய்வத்து தெய்வங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறதுனா, இப்போ நம்ம ஒரு ரிச் பொசிஷனில் இருக்கோம், ஒரு மன்னனாக இருக்கோன்னா நம்மளுக்கு கீழே மந்திரிகள், சேவகன், கூலியாளுகள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வருவாங்க.
ம். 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 ஓகே.
ஓகேவா? அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து கட்டுப்படுத்துறதுங்கிறது கொஞ்சம் டஃப்பான விஷயம்.
ம். ம்.
அது நிறைய வருஷங்கள் பயிற்சி பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
அவங்களுக்காக என்னெல்லாம் செய்யணும் எந்த நேரத்துக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்த மட்டும்தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம், ம், ம்.
இது எதுவுமே இல்லாமல் சாதாரணமாக நம்ம ஒரு பயிற்சி பெற்று கண்ட்ரோல் பண்ண முடியும்னா ஆன்மாக்களை கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஓகே மேம். சிறப்பு மேம். இப்ப வந்து நெறைய பேர் வந்து ரொம்பவே ஆசைப்பட்டு நகையோ, இல்ல ஒரு வீடோ வாங்கியிருக்காங்க அப்படின்னா வந்து கண் திருஷ்டிகள் கண்டிப்பா படும். ஸோ kan thirustiகள் படும்போது மாந்திரீக முறையில வந்து அதற்காக வந்து தீர்வு எதனா காண முடியுமா மேம்?
கண்டிப்பாக நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு விஷயத்துக்கு மக்கள் யாரையாச்சும் தேடி போய் ஏமாந்துட வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
ஓகே.
kan thirustiக்கு ஈஸியான பரிகாரம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, வாரத்தில் ஒரு நாள் எலுமிச்சம்பழம் நறுக்கி போ போடுறதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும்.
ம். ம். ம்.
அது ராகு காலத்தில் செய்யலாம்.
ஓகே. ம், ம், ம்.
சரிங்களா? ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கிறவங்களோ இல்லை குடும்ப தலைவராக இருக்கிறவங்களோ இந்த எலுமிச்சங்கனி வாங்கிட்டு வந்து இறைவன்கிட்ட வச்சுட்டு அதில் வந்து நசி நசி அப்படிங்கிற ஒரு ஆயத்தை மட்டும் எழுதிட்டு, சரிங்களா, வீட்டுக்கு வாசப்படியில் கொண்டுட்டு வந்து வாசப்படியை இறக்கி நம்ம கொண்டுட்டு போய் முச்சந்தில நறுக்கி போட்டு வர வேண்டியதான்.
ம். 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 ம்.
இது சிம்பிளான விஷயமா இருக்கும்.
ம். ம்.
ஊமத்தங்காய் வந்து நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும்.
ம்.
ஊமத்தங்காய் நெய் விளக்கு.
ம்.
சரிங்களா?
ஓகே.
ஊமத்தங்காய்ங்கிறது அந்த பூக்கள் வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல் சொல்லியிருக்காங்க. நானும் படிச்சிருக்கேன்.
ம்.
பட் நம்ம பயன்பாடு பண்ணது கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி இந்த ஊமத்தங்காய் அந்த செடியிலேருந்து கிடைக்கக்கூடியது தான்.
ம். ம்.
ஓகேங்களா? அப்போது இது வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். எப்படியாப்பட்ட kan thirusti ஆனாலும் சரி பண்ணி கொடுக்கும்.
Okay ma'am.
ஓகேங்களா? இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே மேம். சிறப்பு. இப்போ வந்து நெறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அந்த பிரச்சனைகளுக்காக எப்படி நம்ம தீர்வு காண முடியும் அப்படின்னு பார்க்குறப்போ, தகடு போன்ற சில பொருட்கள் வந்து குடுப்பாங்க மேம் மாந்திரீகத்துல. ஸோ அதனால உண்மையிலே நம்மளுக்கு வந்து பலன் இருக்குமா?
தகடு தகடில் மெயினாக தகடுன்னு வரும்போது பலவிதமான தகடுகள் இருக்குது. வெள்ளி தகடு இருக்குது, தங்கத்துலேயும் தகடு இருக்குது, செப்பு தகடு இருக்குது, சரிங்களா?
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி இந்த காகித தகடுங்கிறது இருக்குது. காகித தகடுங்கிறது அப்பந்தே மன்னர்கள் ஓலைச்சுவடி எழுத பயன்படுத்தியிருக்கிற தகடு, சரிங்களா?
ம். ம். ம்.
அப்போது அதிகமாக கெட்டு போகாத ஒரு விஷயம் செம்பு தகடு.
ம்.
செம்பு தகடில் எழுதுகிற மேட்ரு தான் முக்கியம்.
ம். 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 ஓகே.
வெறும் தகடு வந்து வேலை செய்யாது.
ம்.
அதில் என்ன விஷயத்துக்கு யாருக்காக நம்ம எழுதுகிறோம், சரிங்களா?
ம். ம். ம்.
அது எழுதுறதுக்கு முன்னாடி சாபம் விமோசனம் பண்ணணும், சரிங்களா?
ம்.
அதுக்கு நம்ம உயிர் ஊட்டக்கூடிய வேலைகள் செய்யணும். எதுக்கு? அந்த எந்திரத்துக்கு.
ம்ஹ்ம்.
ஏன்னா அது எத்தனை கை மாறி வருது.
ம்.
ஒருத்தர் உருக்குறாங்க, அதை மெல்ட் ஆக்குறாங்க, அது வந்து ஒரு பேப்பர் பதத்துக்கு கொண்டுட்டு வருவாங்க.
ம்.
அது நம்மளுக்கு கொண்டுட்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே எத்தனை கை அது மாறுது, ஓகேவா?
ம். ஆமாம். ம்.
அப்போது அதுக்குங்கிறது நம்ம ஒரு உயிரூட்டக்கூடிய ஒரு வேலைகள் செய்யணும்.
ம். ம்.
முதல்ல சாபம் விமோசனம் பண்ணணும்.
ம்.
சாபம்னா அவங்கவுங்க மனசில் இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் அதில் பதிஞ்சிருக்கும், அதை கிளியர் பண்ணணும்.
ம்.
கிளியர் பண்ணிவிட்டு நல்ல ஒரு நேரம் பார்த்து அவங்களுக்கு யாருக்காக எழுதுகிறோமோ அவங்களுக்கு ஒரு சாதகமான நேரம் பார்த்து நம்ம அதை எழுத ஆரம்பிக்கணும்.
ம். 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 ம்.
எது வேணாலும் எழுதலாம்.
ம். ம்.
எங்கள் குரான் முறைப்படியும் நாங்கள் வந்து குரானோட எழுத்துக்களை வந்து அதில் சில எழுத்துக்களை குறிப்பிட்டு தாயத்தாக பதிவு பண்ணி கொடுப்போம்.
ம். ம். ம்.
அப்படி இல்லை அப்படிங்கிறதுனா அவங்களுக்கு படிக்கிறதுக்கே நம்ம கொடுப்போம்.
ம்.
பட் ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை நீ படிப்பா அப்படின்னா யார் படிப்பாங்க?
படிக்கணும்.
படிக்க மாட்டாங்கல்ல.
ஆமா.
அப்போது இதுக்கு தான் இது சிம்பிளான மெத்தட்.
Okay, okay.
எழுதி போட்டு விட்டோம்னா அந்த உடம்புலோட வைப்ரேஷனுக்கு அது வேலை செய்யும், ஓகேங்களா?
ம். Okay ma'am. ஸோ manthrigam
அப்போ அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி எட்டு உருவு கொடுக்க முடியாது. நம்ம அதுக்குன்னு மனக்கட்டு உக்காந்து அதுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் உருவேற்றுவோம், ஓகேவா?
ம். ம். ம்ஹ்ஹ்ம். ம்.
பதினோரு நாள்னா பதினோரு நாள் உருவேற்றிருப்போம்.
ம்.
நாற்பத்தி எட்டு நாள் இருக்குது, நாற்பத்தி ஒரு நாள் இருக்குது.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கான்செப்டுக்கு ஏற்ற மாதிரி உருவேற்றுவோம், சரியா?
ஓகே மேம். ம்.
உருவேற்றி அதை ரெடி பண்ணி கொடுக்கும்போது வேலை செய்யும்.
ம்.
எதுவுமே ஈஸியாக நம்மளுக்கு கிடச்சிடாது இல்லை, ஓகேவா?
ஆமா மேம். கண்டிப்பா.
இன்னும் ஒரு பத்து வருஷம் போனால் நம் மனிதர்களுக்கு வேலை இல்லாமல் போகும்.
ம். ஓகே. ம்.
ஏன் இதை சொல்ல வரேன்னா, எல்லாத்துக்குமே வந்து மிஷினுங்கள் கொண்டு வந்துட்டான், ரோபோட்ஸ் கொண்டு வந்துட்டான்.
ம். ம். ம்.
நாலு பேர் பத்து பேர் வேலை செய்கிற இடத்துல ரெண்டு பேருக்கு வேலை கொடுத்தா மீதி இருக்கவன் எங்கே போவான்?
ம். கரெக்ட்டு.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ இனிமே வந்து அறுவடை பண்ணுறதுக்கு நாற்று நடுறதுக்கும் மிஷின் கொண்டு வந்துட்டான். மனுஷனுக்கு வேலை இல்லாமல் போக போகுது.
ம். ம்.
இனிமேலாச்சும் மக்கள் தெளிவாக கொஞ்சம் நல்லா படித்து அதுக்கு என்ன பயன்பாட்டு கொண்டுட்டு வந்தால் நம்ம பொழைக்கலாம் அப்படிங்கிறது கற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும்.
ம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.